அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற தலைப்பிலான இந்த இணையவழி கருத்தரங்கத்தில்
இன்று நம்மிடையே உரையாற்றவிருப்பவர் முக்கூடல் பாலகன் சரஸ்வதி மகளிர் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் நா. முத்துக்குமாரி அவர்கள். நெல்லை மகளிரின் பணிச்சுமைகள் என்கிற தலைப்பில் அவர்கள் இன்று நம்மிடையே உரையாற்றவிருக்கிறார்கள்.
நிகழ்வினை முழுமையுமாக கேட்டு பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழ் பெற்றுக்கொள்வோம் வாருங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு திருநெல்வேலி மகளிரின் பணிச்சுமை. நான் ஒரு திருநெல்வேலி பெண், பாலகன் சரஸ்வதி மகளிர் கல்லூரி, முக்கூடல். என்னுடைய பெயர் வந்து முத்துக்குமாரி. தமிழ் துறை தமிழ் துறையில வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கேன். பேராசிரியராக, உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். திருநெல்வேலி மகளிரை பத்தி பேசுறதுல எனக்கு ஒரு பெருமை, சந்தோஷம். ஏன்னா நம்மளும் திருநெல்வேலி மாவட்டத்துல உள்ள ஒரு பெண். நம்மளும் எவ்வளவு கஷ்டங்களை கடந்து நம்ம வந்து படிச்சு முன்னேறி வந்திருக்கோம். இதே மாதிரி நான் பார்த்த அஹ் பெண்கள் அவங்கள வச்சுதான் நான் வந்து பேசுறேன். எந்த புத்தகத்தையும் நான் வந்து தேடல. என்னுடைய அனுபவ ரீதியாக இந்த இந்த பதிவை வந்து நான் பதிவு செய்யறேன். அஹ் பெரும்பாலான பெண்கள் வந்து நெல்லை பகுதியில வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பீடி சுற்றும் தொழிலை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தொழில் வந்து பெரும்பான்மையா இருக்கக்கூடியது வந்து சுற்றுப்புறத்துல அஹ் கிராமப்புறங்கள்ல வந்து பீடி சுற்றும் தொழில் தான் இருக்குது. அது வந்து கூலி தொழிலாக தான் இருக்குது. அதை வந்து பெண்கள் வந்து அதை பின்பற்றி அந்த தொழிலை வந்து தன்னுடைய உழைப்பு மூலியமா பீடி சுற்றும் தொழிலை செய்து அதுல வர்ற கூலியை வச்சுதான் தன்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து தேடிக்கிட்டுதாங்க. அஹ் பெரும்பான்மையான மக்கள் அப்படின்னு சொல்லும்போது பெண்கள் தான் இதுல வந்து பீடி சுற்றும் தொழிலை வந்து பின்பற்றி வராங்க. அவங்க வந்து ஒரு நூறு தூள் சுற்றுனா அவங்களுக்கு வந்து அஹ் கூலியாக ஒரு நூத்தி பத்து ரூபாய் வந்து அவங்களுக்கு வழங்கப்படுது. அதை வைத்து அன்றாட வ அன்றாட வாழ்க்கையை அவங்க வந்து கழிச்சிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த பீடி சுற்றும் தொழில வந்து நிறைய சலுகைகளும் கொடுத்துட்டு வராங்க. இப்ப அதாவது மருத்துவர்கள் மருத்துவமனைகள் அவங்களுக்குன்னு அமைக்கப்பட்டு தொழிலாளர்களுக்காக, பீடி சுற்றும் தொழிலாளர்களுக்காக மருத்துவ இலவச மது மருத்துவம் கொடுக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து பேறுகால விடுப்பு அதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கொடுத்துட்டு வருது. அது வந்து பாராட்டத்துக்குரியதுதான். அந்த பெண்களுக்கான ஒரு ஒரு சலுகையாக அது வந்து இருக்குது. வறுமையின் காரணமாக வந்து படிக்க இயலாம தான் அவங்க வந்து இந்த பீடி சுற்றும் தொழிலுக்கு வந்து அவங்க வந்து போறாங்க. இந்த நெல்லை பெண்கள் வந்து அஹ் பீடி சுத்துறாங்க அப்படிங்கும் போது அவங்கள போய் நாங்க பேட்டி காணுதோம், நேர்காணல் காணும் போது அந்த பெண்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எங்க வீட்டுல நாங்க வந்து நான்கு பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க, எங்களுக்கு வந்து படிக்க வசதி இல்லை, அதனாலதான் நாங்க வந்து பீடி சுற்றும் தொழிலை வந்து நாங்க வந்து தேர்ந்தெடுத்தோம். இப்ப நாங்க வந்து என்ன பண்றோம், பீடி சுத்தி எங்களுடைய பிள்ளைங்களை வந்து நாங்க நல்லா படிக்க வைக்கிறோம். என் பிள்ளை என் பையன் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு பேட்டியில வந்து ஒரு அம்மா வந்து பதிவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் பார்த்தேன். அதை வந்து உங்க உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அந்த அம்மாவனுடைய ஆசை என்னன்னா படிக்கணுங்கிறது தான். ஆனா அவங்களுடைய குடும்ப வறுமை சூழல் காரணமா தான் அவங்க வந்து பீடி சுற்றுறதுக்கு வந்து உள்ள போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுதாங்க. ஆனா தன்னுடைய பிள்ளைங்களை வந்து படிக்க வச்சு நல்ல ஒரு வேலைக்கு அனுப்பியிருக்கிறதுல அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கும்போது வெறும் பீடு சுற்றும் தொழில் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு இல்ல. இப்போ காலம் முன்னேற முன்னேற நம்மளுடைய பெண்களானவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா படிக்க கல்வி கற்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, கல்லூரிகளுக்கு செல்கிறாங்க. பள்ளி படிப்பை முடித்து நிப்பாட்டிடாம மேற்கொண்டு படிக்கிறாங்க. அதற்கு படிப்பதற்காக நிறைய கல்வி கடன்கள் வங்கியில வழங்கப்படுது. அதை பெற்று அப்புறம் தன்னுடைய படிப்பு நல்லா படிச்சு பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா முதல் மதிப்பெண் பெற்று அஹ் மருத்துவத்துறையில, காவல்துறையில இப்படி நிறைய பெரிய பெரிய நல்ல துறைகளுக்கு சென்று சாதிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கல்வி கற்ற பெண்கள் வந்து அதிகரிச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா கல்வி கற்ற பெண்களுக்கு பெண்களின் சதவிகிதம் வந்து கூடியிருக்கு. நிறைய பிள்ளைங்க வந்து பெண் பிள்ளைங்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா எனக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி உணர்ந்து கல்வி கற்பதற்காக என்ன செய்யறாங்க, முன்னெடுப்பு செய்யறாங்க. கல்வி கடன் பெற்று படித்து வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாத்தியம் பண்ணும் அளவிற்கு பெண்கள் தைரியம் உள்ளவர்களாக இருக்காங்க. அதிலும் திருநெல்வேலி பெண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னையில பார்த்தோம்னா நம்மளுடைய திருநெல்வேலி பெண்கள் அதிகமாக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அங்க இங்க படிச்சுட்டு அங்க போய் என்ன செய்யறாங்க, ஸ்டாண்ட் பண்ணி ரொம்ப நிலைத்து அங்க போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க பெண்கள். தன்னுடைய தாய் தகப்பனையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த கால்ல இருந்து அந்த தன்னையும் பார்த்துக்கிட்டு தன் தன்னை பெற்றவர்களையும் பார்க்கும் அளவிற்கு பெண்கள் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. இது ரொம்ப பாராட்டுதற்குரியது, போற்றுதற்குரியது. இல்லத்திலும் தன்னுடைய கடமையை செய்து கொண்டு இல்லத்தரசிகளை பார்க்கணும். நம்ம இல்லத்தரசிகளை பார்க்கும்போது இல்லத்திலையும் என்ன செய்யறாங்க, தன் பிள்ளைகளை பேணி தன் கணவர்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு அதன் பின்பு தன்னுடைய பணியையும் தொடர்ந்து செய்யறாங்க பெண்கள். நெல்லை பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க காலையிலே அவங்க பெரிதும் விரும்புறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர் பணிதான். தன்னுடைய வீட்டையும் பார்த்து கொண்டு தன்னுடைய பணியானது ஆசிரியர் பணி. நம் கற்ற கல்வியும் வீணா வீண் போகாம அதை மென்மேலும் பெருக்கணும், பிறருக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆசிரியர் தொழிலை வந்து பெண்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. பெரும்பாலான பெண்கள் ஆசிரியராக பணிபுரிவதை நாம் காண முடிகிறது. இல்லத்து கடமையும் ஆற்றி தனது பணியையும் சிறப்புடன் செய்கிறார்கள் பெண்கள் என்பதை நான் பதிவு செய்கிறேன். அதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. மகளிர், அதாவது நெல்லை மகளிர் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு தனி தைரியம், துணிச்சல் இருக்கு. அவங்க வந்து எதையும் சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கை உடையவர்களாக இருக்காங்க. அப்புறம் கல்வி கற்க முய முடியட்டாலும் கைத்தொழிலை கற்றுக்கொண்டு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல கைத்தொழில் கத்துக்கிட்டுதாங்க. சுய உதவி குழுக்கள் பெண்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அந்த சுய உதவி குழுக்கள்ல ஒரு தலைவியா ஒரு துணிச்சலோட ஒரு பெண் இருந்து ஒரு பத்து பெண்களை தனக்கு குழுவோட சேர்த்துக்கிட்டு கடன் உதவி பெறுறாங்க. அந்த கடன் உதவியை பெற்று தனக்குன்னு சொந்தமா ஒரு கடையை ஆரம்பிச்சு அதுல தையல் பயிற்சி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அழகு நிலையங்கள், அழகு சாதன பொருட்கள் வச்சு அழகு நிலையங்கள் பெண்களுக்கு மட்டும் அமைச்சு என்ன செய்யறாங்க, தன்னுடைய சொந்த சம்பாத்தியம், சுய சம்பாத்தியத்தை என்ன செய்யறாங்க, உருவாக்குறாங்க. அப்புறம் ஆரி ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளவுஸ், அந்த பெண்கள் அணிவிக்கக்கூடிய ஆஹ் திருமண நிகழ்வுகளுக்கு போடக்கூடிய அந்த சட்டைகள், அந்த பிளவுஸ் வந்து ஆரி ஒர்க் அதெல்லாம் கத்து கொடுத்து தானும் கத்துக்கிட்டு நிறைய பெண்களுக்கும் வகுப்புகள் எடுத்து அதை கத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பல்துறைகள்ல அவங்க வந்து பெண்கள் வந்து விருட்சமாக விரிந்து பறந்து தன்னுடைய உழைப்பால உயர்ந்திருக்காங்க. நெல்லை பெண்கள் அப்படின்னு சொல்லும் போது மிக ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. அவங்களுடைய உழைப்பு அவங்களை வந்து உயர்த்தி இருக்கு. நெல்லை மான மாவட்டத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தன்னுடைய வீட்டையும் கவனித்து தன் பணியையும் சிறப்பாக செய்து ஜெயிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறத நான் வந்து பதிவு செய்துக்கிறேன். அன்பு என்னும் பாதையில் நடந்து அறிவு என்னும் ஒளி விளக்கேற்றி ஆற்றல் எனும் பேருருவம் கொண்டு அகிலத்தை உய்விக்க வந்த அற்புத படைப்பு பெண். அத்தகைய அற்புத படைப்பு பெண்ணான பெண் தன்னுடைய பிறந்த வீட்டிலும் சரி, தான் புகுந்த வீட்டிலும் சரி, தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய தன்னம்பிக்கையால், தன்னுடைய தைரியத்தால் முன்னேறி முன்னே முன்னேறினால் போதாது என்று தன் சந்ததிகளையும் தன்னுடைய குழந்தைகளையும் என்ன செய்கிறாள், முன்னேற்றுகிறாள். கல்வி கற்க வைக்கிறாள், பாடம் கற்றுக் கொடுக்கிறாள், அவர்களுக்கு வேண்டிய நம்பிக்கைகளை ஊட்டுகிறாள். ஊட்டி தன்னுடைய பிள்ளைங்களையும் உயர்ந்த இடத்திற்கு பதவிக்கு என்ன செய்யறாங்கன்னா படிக்க வச்சு முன்னேற்றி கொண்டு வராங்க. தன்னுடைய குடும்ப நலத்தையும் பேணி தன்னையும் பேணி தன்னை சுற்றி இருக்கவர்களையும் பேணி காப்பவளே பெண் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. திருநெல்வேலி மகளிரின் பணிச்சுமை என்ற தலைப்பை நான் வந்து பதிவு செஞ்சிருக்கேன். அவங்களுக்கு எவ்வளவுதான் பணி சுமையாக இருந்தாலும் சரி, அதையும் பனி போல என்ன செஞ்சிருக்காங்க அவங்க உருக்கி கொண்டு தன்னை அதை வந்து மறைச்சி அந்த சுமையை வந்து வெளிக்காட்டாம அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்து வைக்கிறாங்க. அவங்களுடைய முன்னேற்றம் என்பது, அவங்களுடைய உழைப்பு என்பது பாராட்டுதற்குரியது, பதிவு செய்யக்கூடியது என்பதை நான் வந்து சொல்லுகிறேன். ஆஹ் என்னுடைய தாயாரும் வந்து ஒரு பீடி சுற்றும் தொழிலாளி. அதுல வந்து நான் பெருமை கொள்றேன். எங்க அம்மா வந்து ஒரு நான் வந்து கல்லூரி செல்லும் போது எனக்கு வந்து பஸ் பேர் வந்து அந்த பீடி சுத்தி அந்த அன்னன்னைக்கு கிடைக்கக்கூடிய அந்த கூலியை தான் எனக்கு பஸ் காசா கொடுப்பாங்க. அப்போ அதை நான் நினைச்சு பார்க்கேன், இப்ப நினைச்சு பார்க்கேன், நம்ம அம்மா நமக்கு கஷ்டப்பட்டு கொடுத்தாங்க, நான் இப்ப ஒரு பேராசிரியரா ஆயிருக்கேன், அப்ப நம்ம தாய் நமக்கு எவ்வளவு ஒரு உழைப்பை கொடுத்து நம்மளை முன்னேற்றி இருக்காங்க அப்படிங்கிற அந்த தியாகத்தை நான் நினைக்கும் போது என்னுடைய உள்ளம் வந்து அப்படி க ரொம்ப க க இதுக்கு பூரிப்படைகிறது. தாய்க்கு வந்து இந்த வேலையில வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல பீடி சுற்றக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். இந்த தலைப்பு எடுத்ததற்கு முதல் காரணம் வந்து என்னுடைய தாய் தான். பணி சுமைங்கிறது எல்லா பெண்களுக்கும் இருக்கும். ஆனா இவ்வளவு தூரம் நெல்லை பெண்கள் வந்து ஒரு சாதாரண பீடி சுத்தி அதை எவ்வளவு நேரம் உட்கார்ந்து சுத்தணும், அவங்களுடைய குறுக்கு எப்படி வலிக்கும், அவங்களுக்கு உட்கார்ந்தே இருந்து அந்த பீடியை வந்து அவங்க சுத்துவாங்க. அந்த தூள் வேற சுவாசத்தை வந்து இது பண்ணும், அவங்களுக்கு இருமல் தும்மல் எல்லாம் நோய் தான். அதனால வந்து அது அதையும் தாங்கிக்கிட்டு தன் பணி சுமையை வந்து அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக அவங்க வந்து இவ்வளத்தையும் தாங்கிக்கிட்டு வந்து முன்ன முன்னெடுத்து வந்திருக்கிறது வந்து பாராட்டக்குரிய செயல். இதை வந்து நான் பதிவு செய்ய விரும்பினதுனால இந்த தலைப்பு எடுத்தேன். திருநெல்வேலி மகளிர் என்னன்னைக்குமே அவங்க வந்து பாராட்டுதலுக்குரிய பெண்கள் தான். அவங்களை வந்து பணி சுமையை வெளிக்காட்டுவதில்லை, தன்னம்பிக்கையோடு முன்னேறி செல்கிறார்கள். இந்த பீடி சுற்றக்கூடிய தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்களுக்கு வந்து இந்த டிபி வியாதி வந்து ஏற்படுது. அவங்களுக்கு அதனால ரொம்ப பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறாங்க. இதை வந்து அரசு வந்து கொஞ்சம் முன்னெடுத்து அவங்களுக்கான அந்த மருந்துகள், உதவிகள் வந்து செய்யும்படி கேட்டுக்கிறேன். அடுத்ததா வந்து பெண்கள் வந்து பணிக்கு வாராங்கங்கும் போது அவங்களுக்கு நிறைய துன்புறுத்தல்களும் இருக்குது, நிறைய அச்சுறுத்தல்களும் இருக்கு. அதையும் மீறிதான் அவங்க வந்துட்டு இருக்காங்க. காவல்துறையும் அதற்கான ஏற்பாடுகள், பெண் பாதுகாப்பா வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கான பல ப பாதுகாப்பை வந்து ஏற்படுத்தி தரணும்னு காவல்துறையையும் நான் கேட்டுக்கிட்டேன். நெல்லை பெண்கள் அப்படின்னு நான் குறிப்பிட்டு சொல்றதுனால நெல்லை பெண்களை வந்து நான் அனுபவ ரீதியா நான் பார்த்திருக்கேன், அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத. நோயால கஷ்டப்படுறாங்க. முப்பது வயது நாற்பது வயது ஆன பெண்களுக்கு பல வியாதிகள், அவங்களுக்கு ஒரு ரத்தம் கம்மியாகுது, நிறைய பிரஷர் வந்து அவங்களுக்கு இதா இருக்கு, பிபி கூடுது. அதெல்லாம் வந்து அரசு, அதாவது நம்ம அரசு மருத்துவமனை வந்து பெண்களுக்கு முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு ஒரு ஒரு செக்கப், அதாவது அவங்களுக்குன்னு ஒரு மருத்துவ முகாம் வச்சு அவங்களுக்கு வந்து செக்கப் பண்ணி அவங்களுக்கு வேண்டிய சத்து மாத்திரைகளையோ அவங்களுக்கு வேண்டிய பிரஷர் மாத்திரைகளையோ அஹ் செவிலியர்கள் மூலமா வழங்குனா நான் வழங்குனா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் வேண்டிக்கிடுறேன். அடுத்ததா வந்து துப்புரவு பணியாளர்கள்ல வந்து நான் பெண்களை பார்த்திருக்கேன். என் வீட்டு முன்னே ஒரு அக்கா போறாங்க, தள்ளு வண்டியை தள்ளிட்டு போறாங்க. ரெண்டு ஆண்கள் இருக்காங்க, அவங்க தள்ளல. அவங்க எங்க அக்கா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவங்கதான் எப்போதும் டெய்லி அஹ் அந்த அண்ணன் தான் கூப்பிட்டு வருவாங்க. எங்கக்கா அவங்க காணோம் அப்படிங்கும் போது அவங்க லீவுமா, அதனால என்னைய வர சொல்லிட்டாங்க அப்படிங்காங்க. அவ்வளவு பெரிய குப்பைய வச்சு அந்த அக்கா அந்த வண்டியை தள்ளிட்டு போறாங்க ஒத்தையில தனியா. அவங்க வந்து அப்ப வேலைக்கு வந்திருக்காங்களா, அவங்க செய்யட்டும், நம்ம வந்து இப்படி அவங்கள அவங்க அந்த ஆண் லீவு பெண் வந்து வண்டியை தள்ளட்டும்னு சொல்லி விட்டுருந்தாங்க. துணைக்கு கூட ஒருத்தவங்களை விடலாம், ஒரு ரெண்டு பேரா செய்யுங்கன்னு சொல்லலாம், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அந்த வண்டியை தள்ளலாம். அப்படி இல்லாம அந்த அக்கால மட்டும் தள்ள சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த அங்க ஒருத்தர் பார்வையாளர் இருந்தாரு, அவர்கிட்ட நான் சொன்னேன், ஐயா நீங்க வந்து இப்படி பெண்கள் இப்படி வேலை வாங்குறீங்களே, இது உங்களுக்கே கஷ்டமா தெரியுதா தெரியலையா, வேலை செய்யட்டும், அதுக்காக இவ்வளவு பெரிய மூட்டையை தள்ளிட்டு போக சொல்லுவீங்களே அப்படின்னு சொல்லி நான் நேர்லயே அவரை பார்த்து கேட்டுட்டு போனேன். அந்த அக்கா என்னை பார்த்து சிரிச்சுட்டு ச நன்றிமான்னு சொல்லிட்டு போனாங்க. இப்படி வந்து பெண்கள் சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தப்படுதாங்க. பணி சுமை என்பது ஒரு ஆணுக்கு நிகரா கொஞ்சம் செய்யறது கஷ்டம்தான், ஆனாலும் அவங்க துணிந்து செய்தாங்க. அதுக்காக நம்ம வந்து அந்த பெண்களை வந்து ரொம்பவும் துன்புறுத்தக்கூடாது. கொஞ்சம் அந்த பணிகள் செய்யக்கூடிய இடங்கள்ல உயர் அதிகாரிகள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேரா பகிர்ந்து செய்யுங்க இந்த வேலைய அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மாற்றுதல் பண்ணி கொடுக்கலாம். கற்றறிந்த அலுவலர்கள் இருப்பீங்க, அவங்களும் பெண்களுக்காக கொஞ்சம் முன்னெடுத்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது அடிமட்ட தொழில் செய்யக்கூடிய பெண்கள் வந்து உரிமை கேட்டு அவங்க போராட மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அந்த பணியை வந்து குடும்ப நிலைக்காக செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களையும் மனசுல எடுத்துக்கிட்டு அவங்க க கல்வி கற்கட்டாலும் சமூகத்துக்கு வந்து ஒரு முக்கியமான பணி செய்யறாங்க, சுத்தம் செய்யற பணி. அதை வந்து நம்ம வந்து மனசுல எடுத்துக்கிட்டு அவங்களுக்கான உதவியையும் நம்ம செய்யணும், அவங்களுக்கான இடத்தையும் நம்ம வந்து கொடுக்கணுங்கிறத பதிவு செய்துக்கிறேன். அஹ் நெல்லை மாவட்ட மகளிர்களுக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பு கிடைக்கணும். அதே போல அரசு மருத்துவர்களும் மருத்துவமனையும் வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்துல பங்கு கொள்ளணும். அவங்களுக்கு முகாம் நடத்தி அவங்களுக்கு தேவையான சத்து மருந்துகள், அவங்களுக்கு தேவையான மருத்துவங்கள் வந்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா அந்த பெண்கள் வேலைக்கு போற அந்த இதுல வந்து தன்னுடைய உடம்பை பேணிக்கிறது இல்ல, தனக்கு என்ன நோய் இருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு பெண்லாம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா கியூல நிக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் நிக்கிறாங்க வரிசையில, தன்னால மயங்கி விழுந்துட்டாங்க கீழே. என்னம்மா அப்படின்னா காலையில சாப்பிடலாமா அப்படிங்காங்க. பிரஷரு லோ ப்ரெஷரா இருக்கு. தண்ணியை தெளிச்சு ஒரு காஃபியை வாங்கி கொடுத்து அந்த பெண்ணை வந்து இது பண்ணியிருக்கோம். அப்போ பெண்களினுடைய உடல் நிலையை பெண்கள் கொஞ்சம் கவனிக்கணுங்கிறது பெண்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன். நீங்க வந்து குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் உங்களுடைய உடலையும் மனதையும் நீங்க பாத்துக்கணும். உங்களுடைய பிள்ளைங்களுக்காக நீங்க வந்து உங்களை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணுங்கிறதையும் நான் வந்து முன்வைக்கிறேன். அப்புறம் பெண்கள் சாதனையாளர்கள் தான் எப்படிங்கிறதையும் பதிவு செய்கிறேன். நெல்லை மாவட்டத்தை மட்டும் மட்டும் பத்தி பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா மாவட்ட பெண்களும், உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் அஹ் இந்த மாதிரியான நிறைய சுமைகள், பணி சுமைகள் இருக்கதான் செய்து அந்த பெண்கள் அதையெல்லாம் சகித்து கொண்டும் பொறுத்து கொண்டும் என்ன செய்யறாங்க, பணிபுரியுதாங்க. எல்லா மாவட்ட பெண்களுக்காகவும் பொதுவாக நான் சொன்ன அந்த விஷயம் வந்து எல்லா பெண்களும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பேணிக்கோங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நீங்கள் தன்னையும் கொஞ்சம் பாத்துக்கிடுங்க அப்படிங்கிறத முன்வைக்கிறேன். எல்லா உலகத்தில் இருக்க அனைத்து பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். அவர்கள் மென்மேலும் அவங்க வந்து உயர்ந்து மென்மேலும் அவங்க வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுதல், பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி. வாய்ப்பளித்த உமா மேடம் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.